சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை திருவண்ணாமலை பாடல் ஒன்று. பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள் மூவார் புறங்கள் எரித்த அன்றே மூவர்க்கு அருள் செய்தார். தூமாமழை நின்று அதிர வெருவி தொருவின் நிறையோடும் ஆமாம் பிணை வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரே. பாடலின் பொருள்: நீர் துளிகளை தூவும் கரிய மேகங்கள் வானத்தில் நின்றவாறு இடி முழக்கத்தை செய்ய, அதனை கேட்டு அஞ்சிய காட்டு பசுக்களின் மந்தைகளான வரிசைகள் வந்து ஒருங்கிணையும் அடிவாரத்தை உடைய திருவண்ணாமலை இறைவர் அடியவர்கள் பொலிவுமிக்க நறுமலர்களை தூவி வழிபடவும் வானோர்கள் புகழ்ந்து போற்றவும் அழியா வரம் பெற்ற அசுரர்களின் முப்புறங்களை எரித்து அழித்து அவ்வசுரர்களில் மூவர்க்கு அருளையும் வழங்கிய பெருமையுடையவர். திருச்சிற்றம்பலம்.